இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ஒன்னு மூன்றாவது வசனம். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்தினிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். தாவீதோடைய மற்றொரு ஜெபம், எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். கர்த்தருடைய வழி நடத்துதல் நமக்கு தேவை. கர்த்தருடைய துணை நமக்கு தேவை. அவரே நமக்கு வழிகாட்ட வல்லவர். அது மாத்திரமல்ல, நித்தமும் நம்மளை நடத்த வல்லவர். அவர் நமக்கு முன்பாக செல்லுகிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்மளோடு கூட இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு புதிய இடத்துக்கு நீங்க செல்லும் போது அல்லது ஒரு சுற்றுலா இடத்துக்கு செல்லும் போது உங்களை வழி நடத்துவதற்கென்று சில மக்கள் இருப்பார்கள். அந்த வழி நடத்துகிறவர்கள் உங்களுக்கு முன்பாக போய் அந்த இடத்தை குறித்து சில காரியங்களை சொல்லி அவர்கள் வழி நடத்துவார்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களை வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். தாவீதோட ஜெபத்தை கேட்டு கர்த்தர் வழி நடத்தினார். தாவீதோடு கூட இருந்தார், தாவீதுக்கு முன்பாக சென்றார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்க ஜெபத்தை கேட்டு அவர் வழிகாட்டுவார், அவர் நடத்தி செல்வார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். உம்முடைய வழி நடத்துதலை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். நீர் எங்களை நடத்தி செல்லும், நீர் எங்களுக்கு முன்பாக செல்லும், நீர் எங்களுக்கு உம்முடைய வெளிச்சத்தை தாரும். உம்முடைய வெளிச்சத்தில் நடக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.